அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்களின் கடுமையான கண்டனங்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் எச்சரிக்கையும் வழக்கறிஞர் பாலு அவர்களின் தொடர் முயற்சியால் தற்போது ஜாமீன் வழங்கி விடுதலை செய்திருக்கிறது நீதிமன்றம். ஏன், எதற்காக என்று பார்த்தால், இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுக்கும்போது அவர் அதாவது இந்த திருப்பதி லட்டு சம்மந்தமாக கேட்குறாங்க. அதை தொடர்ந்து பழனி பஞ்சாமிர்தத்திலும் ஏதோ கலப்படம் நடக்கிறதா ஒரு செய்தி கேட்டேன். ஆனால் இது வந்து தொடக்கத்திலே வந்து அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதாக ஒரு தகவல். ஆனால் இது வந்து மாற்றி புரிந்து கொண்டு அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்களா இல்லையான்றது கூட தெரியல. ஆனால் திடீர்னு அவரை வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க. இந்த கைது வந்து பொதுமக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இணையத்தில் வந்து இன்றைக்கி இதுதான் ட்ரெண்டிங் நியூஸாக போயிட்டுருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறேன் அப்படின்ற மாதிரி அது டேக் பண்ணி போஸ்ட் போட்டு வராங்க இல்லையா, அது பேசும் பொருளாக போயிட்டுருக்கு. அதை டைவர்ட் பண்ணணும் அப்படின்றதுனால இது மாதிரியான செயல் செஞ்சுருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் இணையவாசிகள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எது எப்படியோ, ஆனால் மருத்துவர் ஐயா அவர்களின் தொடர் அழுத்தத்தாலும் வழக்கறிஞர் பாலு அவர்களின் தொடர் முயற்சியால் தற்போது இயக்குனர் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்று. அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.